பிரியாணி துண்டுக்கு ஆசைப்பட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மீண்டும் இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய மனிதநேய போராளிகளுக்கு சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த மனிதநேய போராளிகள் எல்லாமே ஹமாஸுக்கு ஆதரவாக, ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, அந்த தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக பேசிட்டா இவங்கெல்லாம் மனிதநேய போராளிகள்னு இவங்களை இவங்களே நினைச்சுக்கிறாங்க. பாரத தேசம் எப்போதும் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவாக இருக்கும். ஏன் சொல்றேன்னா, சமீபத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் வந்தது. அந்த யுத்த நேரத்தில் இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவும் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா பாலஸ்தீனம் மதத்தின் அடிப்படையினால பாசத்தினால பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது யார் எனக்கு உறுதுணையாக இருக்காங்களோ மீண்டும் அவங்களுக்கு நன்றி கடன் செலுத்துவது என்னோட பழக்கம். அதுதான் பாரதத்தோட பழக்கம். அதனாலதான் பாரத தேசம் இஸ்ரேலுக்கு நன்றி கடனோட இருக்கு. இஸ்ரேலும் Israel இருக்கக்கூடிய ஜூயிஸ் மக்களும் பாரத தேசத்துல பாதுகாப்பாக இருக்குன்றனாலதான் அவங்க இப்போது பாரத தேசத்துக்கு ஒரு நன்றி விசுவாசத்தோட இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதான் நீண்ட நிறைய வரலாறு. நீங்க ஹமாஸ் அமைப்புக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுனா நீங்க மனிதநேய போராளிகள் தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் நீங்க தூய்மை பணியாளர்களோட போராட்டத்தின் பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் தூக்கி வீசப்பட்டாங்க இந்த பாசிச திமுகனால, மதுரையிலும் சரி சென்னையிலும் சரி. அதை பத்தி எத்தனை மனிதநேய போராளிகள் பேசினாங்க? ஒருத்தரும் பேச காணோம். ஏன் வெஸ்ட் பெங்கால் இருக்கிற இந்தியால அங்க முர்சிதாபாத் பகுதியில இந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க இந்த ஆண்டு. அங்க இருக்கக்கூடிய இந்துக்களோட வீடுகள் சூறையாடப்பட்டது இந்த ஆண்டு. ஏன் அதை பத்தி யாருமே வாய் திறக்கல? சரி, இந்துக்களுக்கு ஆதரவா நீங்க எப்பவுமே பேச மாட்டீங்க, இஸ்லாமியர்கள் ஆதரவா வச்சு பேசுவீங்களா? புதுக்கோட்டை மாவட்டத்துல ஜவஹர் அலி எனக்கூடிய இஸ்லாமிய சமூக போராளி ஒருவர் மணல் திருட்டுக்கு எதிராக பேசியதனால் லாரி ஏத்தி கொல்லப்பட்டார் இந்த திமுக ஆட்சியில. அவருக்கு ஆதரவா பேசுறதுக்கு எவனுக்காச்சும் திராணி இருக்காது? சத்யராஜுக்கு, பிரகாஷ் ராஜுக்கு, வெற்றிமாறனுக்கு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களோட உரிமை மறுக்கப்படுது, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏமன் நாட்டுல இஸ்லாமியருக்குள்ளதான போர் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டா நீங்க வந்துட்டு மனிதநேய போராளிகள், உங்க மனசுல நீங்க எலைட்டான மக்கள்னு உங்களுக்கு நான் நினைப்பு, அறிவு ஜீவிகள்னு நான் நினைப்பு இவங்களுக்கு. நீங்க எப்போதும் மனிதநேயத்துக்காக பேசும் பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு எதிராகவும் பேசணும். நீங்க பிரியாணி துண்டுக்காக ஆசைப்பட்டு பேசுறதுக்காகலாம் இந்தியா அதோட ஸ்டாண்ட் விட்டு மாறாது. ஒவ்வொரு இந்தியனும் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவாக இருப்பான்.